அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாம் தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற அழகிய சஹாபியை பற்றி. அனஸ் இப்னு நதர் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்கள் அன்சாரி, மதினாவை சார்ந்த சஹாபி. அண்ணலாரின் பணியாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களின் சிறிய தந்தையாவார்கள். இவரை பற்றி நபிசாஸ்லம் அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்விதும் சத்தியம் செய்து அவனிடமிருந்து உடனே பெற்றுக்கொள்ளும் நல்லோர்களில் ஒருவர்தாம் அனஸ் இப்னு நதர். அல்லாஹ் தாலா இவருக்கு வீரத்தையும் துணிவையும் அளித்திருந்தான். பத்ர் போரில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை நழுவ விட்டதற்கு பெரிதும் சஞ்சலமடைந்த இவர்கள் அடுத்து ஏதாவது ஒரு தருணத்தில் தம் வீரத்தை வெளிப்படுத்த ஆவல் கொண்டிருந்தார்கள். இவரின் எண்ணப்படியே உஹது போரில் கலந்து கொண்டார். அதில் தம் உயிரையும் பொருட்படுத்தாது வீரத்துடன் போராடினார்கள். உஹது போரில் ஆரம்பமாக முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் உஹது மலை மீதிருந்த கணவாயை காவல் புரிய நிர்ணயிக்கப்பட்டவர்கள் அங்கிருந்து விலகி கொண்டதும் தோல்வியுற்று ஓடிய எதிரிகள் அந்த கணவாய் காவலின்றி வெறுமன இருப்பதைக் கண்டு பின்புறமாக வந்து தாக்கலானார்கள். இந்த திடீர் தாக்குதலால் நிலை குலைந்த முஸ்லிம்கள் அங்கும் இங்குமாக ஓடலானார்கள். அப்போது அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, எங்கே ஓடுகிறீர்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக உஹது மலையிலிருந்து சூனத்தின் நறுமணம் வருகிறது என கூறியவாறு காஃபிர்களின் படைக்குள் புகுந்து இறுதி வரை போராடி ஷஹீதானார்கள். இவரின் உடம்பில் எண்பதுக்கும் அதிகமாக அம்புகள் பாய்ந்து உடல் சல்லடை போலாகிவிட்டது. என்ன பாருங்க, நப்சாஸ்லாம் சொல்கிற வார்த்தை கவனிங்க. அல்லாஹ்வின் மீதும் சத்தியம் செய்து அவனிடமிருந்து பெற்று உடனே பெற்றுக்கொள்ளும் நல்லோர்கள் ஒருவர் ஒருவர் தான் மனசு பண்ணது. அப்போ இப் இப்படி ஒரு சிஃபத்தையும் அடியார்கள் எல்லாம் வச்சுருக்கான். அல்லாஹ் மேலே சத்தியம் செஞ்சு இந்த விஷயம் இப்படி தான் என்று அவங்க கோவத்துலேயோ இல்லை யாரோ கஷ்டப்படுறாங்க ஒரு துவாவோ அவங்களுக்காக செஞ்சிட்டாங்கன்னா அது உடனே நடக்கும். இங்கே தான் இறைநேசன்னு சொல்கிறது. அல்லாஹ் இந்த மாதிரி நம்ம அல்லாட்ட நெருக்கம் அடையணும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அன் அல்லாஹ்வின் அற்புதம். கடின பாறையும் மிருதுவானது. அகழி போருக்காக அகல் தோண்டிய போது ஒரு கடினமான பாறை வெளிப்பட்டது. அண்ணலாரிடம் வந்த சஹாபாக்கள் அந்த பாறையை உடைக்க இயலவில்லை என முறையிட்டார்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வர செய்து அதை அந்த பாறை மீது அண்ணலார் தெளித்தார்கள். அப்போது அங்கு கூடியிருந்தவர்கள் தெரிவித்ததாவது, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த பாறை மிருதுவானது. பிறகு அதன் மீது அண்ணலார் மூன்று முறை அடித்தார்கள். அது மணற்கட்டிகளை போன்று துண்டு துண்டாகி போனது.
இப்போ தான் ஒவ்வொருத்தருமே அடிக்கும்போது ஒவ்வொரு நாட்டுடைய வெற்றியையும் அந்த நாட்டினுடைய பொக்கிஷங்கள்லாம் நப்சாசல் அவங்களுக்கும் அவங்களோட தோழர் கிடைக்கிறத அல்லாஹ் கண்ணில் காமிக்கிறான். எங்கே இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மதீனாவுடைய மதீனா மதீனாவை தெற்காக்கிறத கஷ்டப்படுறாங்க அகல் போரில். ஆனால் நப்சாசல் அந்த அடிக்கும்போது ரோமுடைய கஜானா எல்லாம் நப்சாசன் கை கிடைக்கிறத அல்லாஹ் கண்ணில் காட்டுறான். இன்னொரு அடி அடிக்கிறாங்க பாரசீகம், இதுடைய ஒட்டுமொத்த கஜானாவும் வெற்றியும் தனக்கு கிடைக்கிறத கண்ணில் பார்க்குறாங்க. இப்படியாக மூணு அடி அடிக்கும்போது மூணுடைய பெரும் பெரும் வல்லரசுகள் வெற்றி எல்லாம் காமிச்சான். அப்போ சஹாபாக்கள் நம்பிக்கை கொண்டாங்க நபிசாசனம் சொன்ன வார்த்தையை. ஆனால் அங்கே சூழ்நிலை என்ன, இருக்கிற ஒரு ஆயிரம் ஆண் வீரர்கள் உள்ளே இருக்கக்கூடிய குழந்தை பெண் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் செ பெண்களெல்லாம் சேர்த்து பாதுகாக்கிற ஒரு சூழ்நிலையில் இங்கே சின்ன கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. இருபதாயிரம் உள்நாட்டு அரேபியர்கள் அவங்கள சூழ்ந்துக்கிட்டாங்க. எப்படியாச்சும் இவங்களை ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டோம்னா இங்கே வந்து என்னது லாத்துசாவுக்கு பிரச்சனை இல்லை என்பதாக. ஆனால் நபிசாசலம் அந்த நேரத்தில் இந்த சுப செய்தியை சொன்னாங்க. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. அரஃபாவில் தங்குதல். ஹஜ் என்பது அரஃபாவில் தங்குவதேயாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: துல்ஹஜ் ஒன்பதில் அனைத்து ஹாஜிகளும் அரஃபாவில் தங்குவது ஃபர்லாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தவாஃபின் போது ஓதும் துஆ. நபிசாஸ்லம் அவர்கள் தவாஃபின் போது இரண்டு ருக்குன்களுக்கிடையில் கீழ்கண்ட துஆவை ஓதியதாக அப்துல்லாஹ் இப்னு சாயிப் அலி அல்லாஹ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸ்னத்தும் வஃபில் ஆஹிரத்தி ஹஸ்னத்தும் வகீனா அஸாபன்னார். அங்கே ஓடக்கூடிய எல்லா ஹாஜிகளும் எல்லா உம்ரா செய்யக்கூடிய சாத்திகளும் இதை சொல்லி இந்த துவா ஓதி நல்லா சத்தமாகவே சொல்லிட்டு ஓடுவாங்க அந்த இடத்துல. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஃபர்லு தொழுகைக்கு பின் நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஃபர்லு தொழுகைக்கு பின்பும் குல்ஹுல்லாஹ் வஹது சுராவை முழுமையாக ஓதுவாரோ அவர் சுவனத்தில் நுழைய மரணத்தை தவிர வேறொன்றும் தடுக்க இயலாது. இன்ஷால்லா இது பேணுவோமா இன்ஷால்லா. எவ்வளோ லேசான ஒரு அமல் பாருங்களேன். ஒரு முறை முழுசாக குல்ஹுல்லாஹு அஹது சூரா ஓதுனாலும் போதும். இந்த ஹதீஸை நபிசாசமுடைய தோழர் அபு உமாமர் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தபுரானி கபீரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. சதி செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர்கள் தீமைகளை செய்ய சதி செய்கிறார்களோ அவர்களுக்கு கடினமான வேதனை உண்டு, இன்னும் அவர்களின் சதி திட்டம் அழிந்தே போகும் என சூரா ஃபாத்திரிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகின் மாயத்தோற்றம். அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் இந்த உலக வாழ்வின் புறத்தோற்றத்தை அறிகிறார்கள், ஆனால் மறுமையை பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்கள். அதாவது மனிதன் வெறும் உலகப் பொருட்களை மட்டும்தான் அறிந்திருக்கின்றான், அவற்றை அடைவதிலேயே குறியாக இருக்கின்றான். ஆனால் இவற்றுக்கு பிறகு வேறொரு உலகம் வரவிருக்கிறது என்பதையும் அது நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும் அவன் அறிய மாட்டான். ஆகவே இவ்வுலக சாதனைகளை பெருக்குவதில் ஈடுபடாமல் மறுமையின் வாழ்க்கைக்காக முயற்சி செய்ய வேண்டும்.
என அடியார்களுக்கு அல்லாஹ் சூரா ரூமிலே அல்லாஹ் அறிவுரை பகர்கின்றான். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சா இந்த சூறாவை நம்ம வெளியே சோத்துல பெருசாக எழுதி போட்டுடலாம் இன்ஷா அல்லாஹ். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. நரகத்தின் சுவர். நரக நெருப்பை சுற்றி நான்கு சுவர்கள் தடுப்பாக உள்ளன. ஒவ்வொன்றிற்கும் அகலம் நாற்பது ஆண்டுகள் நடைதூர தொலைவாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்பினார்கள். ஒன்பதாவது தலைப்பு குர்ஆனின் மருத்துவம். சூரத்துல் பக்கராவின் மூலம் பாதுகாப்பு தேடுங்கள். உங்கள் வீடுகளில் அல் பக்கரா சூறாவை ஓதிடுங்கள். அதனால் ஷைத்தான் பிசாசுகள் அந்த வீட்டில் நுழைவதில்லை. உங்கள் வீடுகளில் அல் பக்கரா சூறாவை ஓதிடுங்கள். அதனால் ஷைத்தான் பிசாசுகள் அந்த வீட்டில் நுழைவதில்லை என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் ஷைத்தானுங்கிற ஒரு படை, பிசாசுங்கிற ஒரு படை. ஏன்னா அந்த பிசாசுலமே தெளிவாக ரெண்டு வார்த்தை தனியாக பயன்படுத்துகிறாங்க, ஷைத்தான் பிசாசு. அப்போ ரெண்டு விதமான ஒரு படைப்பு கூட்டம் வந்து என்ன செய்யுது, மனிதர்களை கெடுக்க தான் இருக்குது எப்பயுமே. இந்த ஹதீஸை அப்துல்லாஹ் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிமில் பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தனக்கு நீண்ட ஆயுளும் விசாலமான இரணமும், அதாவது உணவு பாக்கியமும் தீய மரணத்திலிருந்து பாதுகாப்பையும் அல்லாஹ் அளிக்க வேண்டும் என விரும்புவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொண்டும் மக்களிடையே சமரசம் செய்து கொண்டும் இருக்கட்டும் என நபிசாஸ்லம் அவர்கள் கூறியதாக ஆசிம் அலி அல்லாஹ் அவர்கள் இருக்கின்றார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிமில் பதிவு செய்யப்படுகிறது. வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சஹாபாக்கள் கொண்ட அன்பை பற்றி விளக்கக்கூடிய வரலாறு படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.